Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன Recipe பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான நல்ல காரசாரமான ஆந்திரா ஸ்பெஷல் கோவைக்காய் சட்னி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சட்னிக்கு தேவையான அளவு கோவக்காய் எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க இந்த கோவக்காயை இது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கோவக்காய் சட்னிக்கு கோவக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கோவக்காய் வந்து பச்சை வாசனை இருந்துச்சுன்னா சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்காது, உங்களால் சாப்பிடவும் முடியாது. அதனால் ஆயிலில் வந்து இந்த கோவக்காயை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி கோவக்காவை நம்ம ஃப்ரை பண்ணால் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூட நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து இந்த கோவக்காய் கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம வதக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஆற விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை மாற்றிட்டு நம்ம இதை போய் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். மறுபடியும் கடாயை அடுப்பில் வச்சு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட காரத்துக்கு அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் நல்லா வந்து எண்ணெயிலே வதங்குற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஆற விட்டுக்கலாம்.
இப்போ ஆற வச்சதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். மறுபடியும் அதே கடாயை அடுப்பில் வச்சு அது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பூண்டு, வரமிளகா அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் வந்துருச்சு. இப்போ நம்ம கோவக்காயும் தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து ஒன்றா கிண்டி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும், கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மீடியமாக சேர்த்துருக்கேன். இது இட்லி தோசைக்கெலாம் டாப்பாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த சட்னி நம்ம நார்மலாக வைக்கிற தக்காளி சட்னி மாதிரி தான் இருக்கும். இதில் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் எதுவுமே தெரிஞ்சிக்காது. அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பைங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.